வணக்கம் dpk talks. singapenne சீரியலில் லீட் ஹீரோயினாக anandhi கதாபாத்திரத்தில் நடிக்கிற maneesha அவங்கள பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பல வீடியோக்களில் ஹீரோயின் ஹீரோ அவங்களோட பயோகிராஃபிலாம் போட்டிருக்கேன். ஆனால் maneesha அவங்களோட லைஃப் ஸ்டைலே வேறு. ஹீரோயின்னு சொன்னால் கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸில் நல்ல ஒரு லைஃப்பில் வாழ்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் maneesha அவங்க கேரளாவில் இருக்க கோனின்ற ஒரு கிராமத்தில் பிறந்தவங்க. ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில் பல ஸ்ட்ரகிளை கண்டவங்க தான் maneesha அவங்க. maneesha அவங்கள அவங்களோட அம்மா தான் வளர்த்துருக்காங்க. அவங்க அம்மா மட்டும் இல்லை, அவங்களோட பாட்டி, அவங்க அத்தை, இப்படி மூன்று பேர் ஒரே வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்க மூன்று பேரும் சேர்ந்து தான் maneesha அவங்கள வளர்த்துருக்காங்க. maneesha அவங்க சொல்லும்போது, என்னோட ரியல் சிங்கப்பெண்ணா எங்களோட அம்மா, பாட்டி, அத்தை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் இவங்களோட கிராமமும் இவங்களோட கிராமமுமே இவங்க மேலே அந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்காங்க. இந்த கிராமத்தில் இருக்க யாருக்குமே தமிழ் தெரியலனா கூட இவங்களோட singapenne சீரியலை ரொம்பவும் விரும்பி பார்க்குற மக்களாக இருக்காங்க. அதுக்கு காரணமே maneesha அவங்க தான். maneesha அவங்களோட பேரண்ட்ஸ் கூட நீ நடிகை ஆனாலும் எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் maneesha அவங்களும் ரீல்ஸ், டிக்டாக்லாம் போட்டிருக்காங்க. அப்போது தான் இவங்களுக்கு கேரளாவில் ஒரு சீரியலில் நடிக்கிற வாய்ப்புக்கு கூப்பிட்ருக்காங்க. அந்த சீரியல்லையுமே இவங்க நடித்ததும் அந்த சீரியலுமே ஒரு மிகப்பெரிய பிரபலமான சீரியலாக மாறிச்சு. இவங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய பிரபலமும் கிடைச்சது. அந்த மலையாள சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு தமிழ் நடிகர் ஜீவா அவர்களோட படத்தில் ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அங்கே அவங்க அந்த சீரியலில் கமிட் ஆயிருந்தனால நடிக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. இல்லைனா இவங்க ரெண்டாவது ப்ராஜெக்ட்டு ஜீவா அவர்களோட ஹீரோ நடித்த படத்தில் ஹீரோ நடிக்கிற வாய்ப்பே கிடச்சிது. ஆனால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் கான்ட்ராக்டில் சைன் பண்ணதுனால கிடைக்காம போயிடுச்சு. maneesha அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட முதல் சீரியலே தமிழில் singapenne serial தான். இந்த சீரியலோட கதை கேட்டதுக்கப்புறமே இவங்க இந்த சீரியலில் நம்ம நடித்தா ரொம்பவும் சூப்பராக இருக்கும், நம்மளோட கெரியருமே மாறும்னு ரொம்பவும் விருப்பப்பட்டிருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரியே இந்த சீரியலுமே கிடச்சி, அதுவும் அந்த anandhi கதாபாத்திரமே கிடச்சிருக்கு. இவங்க இப்போது சமீபத்தில் கூட சுந்தர்சி அவரோட கையில் சன் விருதுகள் மக்களின் மனம் கவர்ந்த நாயகின்ற டைட்டிலோட பெற்றாங்க. அப்போது அவங்க சொன்னது, என்னோடய பாட்டி தான் என்னோட தன்னம்பிக்கையே. அவங்க இந்த விருது வாங்கும்போது இருந்திருந்தால் நான் இன்னமும் சந்தோஷப்பட்டிருக்கேன் பட்டிருப்பேன். அந்த ஒவ்வொரு நாளுமே இதை நினச்சி நான் வருத்தப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க maneesha அவங்க. ஏன்னா அவங்க பாட்டி தான் இவங்களை சின்ன வயசுலேருந்து போல்டாகவும் நீ முன்னேறணும்னு பல தடைகளையுமே தாண்டி வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க maneesha அவங்க. நான் என் பாட்டியை எப்பயுமே பாட்டினே கூப்பிட்டதில்ல, அம்மானு தான் கூப்பிட்ருக்கேன். அந்த அளவுக்கு என்னோடய லைஃப்பில் ரொம்பவும் முக்கியமானவங்க தான் பாட்டி அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க maneesha அவங்க.
maneesha அவங்க சொல்லும்போது, நான் மட்டும் சிங்கப்பெண் இல்லை, என்னோடய அம்மாவும் சிங்கப்பெண் தான், என்னோடய அத்தையும் சிங்கப்பெண் தான், என்னோடய பாட்டியும் சிங்கப்பெண் தான். நாங்கள் எல்லோருமே ஒரே வீட்டில் சிங்கப்பெண்ணாக தான் வாழ்ந்தோம். எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஆணும் இல்லாமல் பெண்களாகவே முன்னேறிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே இருந்த இவங்களோட history யை கேட்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. maneesha அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது? singapenne சீரியலில் anandhi யாக இவங்க எப்படி நடிக்கிறாங்கன்றதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.